சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். சத்துரு பரலோகத்தில் இல்லை, இங்கே தான். இந்த பூலோகம் சத்துருக்கள் நிறைஞ்ச ஒரு உலகம். பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கிறான், அது இல்லாமல் பல சத்துருக்கள். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி, ஒரு ஆசீர்வாதத்தின் பந்தி. ஆடை மேய்க்க கொண்டு போகும்போது ஆடு மேய்ச்சிட்டு இருப்பான் மேய்ப்பன்னு, வன விலங்குகள் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்குமா. இதை கடித்து கவி தூக்கிட்டு போயிடலான்னு பார்க்குற மிருகங்கள் பண்ண முடியாமல், ஏன்னா மேய்ப்பன் இருக்கான், அவன் விடமாட்டான். அவன் ஒளிஞ்சு நின்று ஆன்னு பார்த்துட்டு இருக்கும், இது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் புல்லை. அந்த மாதிரி வச்சுருக்காரு கர்த்தர் நம்மளை உலகத்தில். சாத்தான் பொறாமப்படுறான். சாத்தான் வந்து இந்த வன விலங்குகள் மாதிரி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறான். யாரை விழுங்கலாமோன்னு வகை தேடி தேடுறான், தெரிகிறான். ஆனால் நம்ம விழுங்க முடியல. ஏன்னா நமக்கு ஒரு மெய்ப்பர் இருக்கிறார். கர்த்தர் என் மெய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த மெய்ப்பரை பற்றி தான் சொல்கிறான். சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற மெய்ப்பர் அவர். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழியே செய்கிறவர் அவர். எத்தனை பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க இந்த வாழ்க்கையில்? இந்த வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்களா? கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கர்த்தாவே, இந்த வாழ்க்கையில் எனக்கு நீர் கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இந்த வாழ்க்கையில் உண்டு பண்ணி எனக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்கள், ஏற்கனவே நான் அனுபவித்து பார்த்திருக்கிறேன், அனுபவித்து கொண்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி, நன்றி. கையிட்டு செய்கிற காரியங்களை ஆசீர்வதித்தபடியால் நன்றி. அதில் பெருக்கத்தை தந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அதில் வெற்றியை தந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அந்த காரியங்களில் கர்த்தாவே எனக்கு வெற்றி அடைய கிருபை செய்யத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்போ அது உலக வாழ்க்கையில் சத்துருக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி பாத்திரத்தை நிரம்பி வழியை செய்கிறார். அதுக்கப்புறம் சொல்லியிருக்குது, நன்மையும் கிருபையும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்போ என்ன சொல்கிறான்? அவருடைய குட்னஸ், அவருடைய நன்மை, அவருடைய கிருபை எனக்கு வாழ்நாள் முழுக்க எனக்கு உண்டாயிருக்கும் அப்படின்றான். வாழ்நாள் முழுக்க உண்டாயிருக்கும், எப்போதும் இருக்கும் எனக்கு. எவ்வளோ நாள் இருக்கும்? நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் வாழ்ந்திருப்பேன். நித்திய நித்தியமாக என்னென்றைக்கும் வாழ்ந்திருக்க போகிறேன். உலகத்தில் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் 23ஆம் சங்கீதத்தில் அந்த ஆசீர்வாதமும் இருக்குது, இனி அனுபவிக்க போகிற ஆசீர்வாதமும் இருக்குது இல்லையா? அது வெறும் இனி வரப்போகிற ஆசீர்வாதத்தை இல்லை. 23ஆம் சங்கீதம் ரொம்ப அற்புதமான சங்கீதம். இந்த உலகத்தில் ஆசீர்வாதம், இனி வரப்போகிற ஆசீர்வாதம் ரெண்டாவதுல இருக்குது. சிலர் வந்து இந்த சங்கீதத்தை வெறும் ஆள் செத்த பிறகு தான் வாசிப்பாங்க. ஏன்னா அவங்க நினச்சிருக்காங்க இனிமே தான் அவர் ஆசீர்வாதத்துக்குள்ளே நுழையிறாரு. இல்லை இல்லை, இந்த உலகத்திலே கிறிஸ்துவ விசுவாசத்தை உடனே நுழைஞ்சாச்சு. ஆனால் நமக்காக உண்டு பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதம்.